எல்லோரும் இரு கைகளை மேலே உயர்த்தி, வல்லவரே உம்மை ஆராதிப்பே, நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். கைகூப்பி தலைவணங்கி நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
பரிசுத்த இறைவனின் கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். அனைவரும் எழுந்து நின்று இந்த ஆராதனை பாடலில் நாம் இணைய இருக்கிறோம். ஆண்டவர் தாமே நமக்கு நிறைவை கொடுக்கிறவர், வல்லமையை கொடுக்கிறவர், தடுக்கி விழுந்த பிள்ளைகளை தாங்கி நிறுத்துகிறவர், போற்றுதற்குரியவர்.
ஆமென். ஆமென்.
அவர் நம்மை புடமிட்டு புதிய ஒரு படைப்பாக நம்மை உருமாற்றி உயர்த்துகிறவர்.
ஆமென்.
இப்படி எல்லா விதத்திலும் நமக்கு நன்மை செய்ய என்னாலும் நம்மோடு தங்கியிருக்கிற, வாசம் செய்கிற, என்னாலும் நான் உங்களோடு இருப்பேன் என்கிற வார்த்தையை நிறைவு செய்து கொண்டிருக்கிற இந்த நற்கருணை நாதரையும் அவர் வழியாக அவரை நமக்கு தந்த பரிசுத்த நம்முடைய விண்ணக தந்தையையும், இதோ இவர்கள் இருவர் இடமாக செயலாற்றுகிற தூய ஆவியாரையும் நாம் புகழ்ந்து பாட அழைக்கப்படுகிறோம். இந்த பாடலை பாடி எல்லோரும் ஆண்டவரை மாட்சிப்படுத்துவோம்.
தகப்பனே, தந்தையே, உமக்குத்தான் ஆராதனை. கைகளை மேலே உயர்த்தி அசைத்து பாடுவோம். தகப்பனே, தந்தையே, உமக்குத்தான் ஆராதனை.
தந்தை
கைகளை தட்டி.
தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர்.
ஆமென்.
தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். தகப்பனே, தந்தையே, உமக்குத்தான் ஆராதனை.
ஆமென். எல்லோரும் எல்லோரும்
தகப்பனே, தந்தையே, உமக்குத்தான் ஆராதனை. தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். போற்றுதலுக்குரிய பெரியவரே, தூயவர் தூயவரே. போற்றுதலுக்குரிய பெரியவரே, தூயவர் தூயவரே. எல்லாருக்கும் நன்மை செய்பவரே, எல்லாருக்கும் நன்மை செய்பவரே, இரக்கம் மிகுந்தவரே, இரக்கம் மிகுந்தவரே.
ஆமென்.
உம் நாமம் உயரணுமே, அது உலகெங்கும் பரவணுமே. உம் நாமம் உயரணுமே, அது உலகெங்கும் பரவணுமே. தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். கைகளை மேல் உயர்த்தி, தகப்பனே, தந்தையே, உமக்குத்தான் ஆராதனை.
ஆமென்.
தகப்பனே, தந்தையே, உமக்குத்தான் ஆராதனை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
கண்களை மூடி எல்லாரும் கரங்களை விரித்து துதிப்போமா? ஹalleluya, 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 ஹalleluya. கண்களை மூடி எல்லாரும் கரங்களை விரித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் இந்த அதிகாலை நேரத்தில் அவரை தேடி வந்த பிள்ளைகள் நீங்கள் அவரை கண்டுகொள்வீர்கள் என்கிற மத்தியில் கடந்து வருகிறார். எல்லாரும் கண்களை மூடி நாவை திறந்து துதிப்போம். பிசாசு உன் நாவை கட்டி வைப்பான். இதோ பிசாசுக்கு எதிராய் செயல்படணும். நம்ம ஆண்டவரை துதிக்கணும். இந்த இடத்திற்காக துதிப்போமா? ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவர் இந்த இடத்திலே ஒரு அற்புதத்தை செய்து கொண்டே இருந்து இருக்கிறார். ஆண்டவர் இந்த நாளிலும் செய்ய ஆவலாய் இருக்கிறார். இதோ இந்த அரங்கத்தை நமக்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார் ஆண்டவர். பிள்ளைகள் இந்த இடத்திலே வந்து தங்கி இளைப்பாற வேண்டும் என்று ஆண்டவர் திட்டமிட்ட இடம் இந்த இடம். இந்த இடத்திற்காக நன்றி செலுத்தி துதிப்போம். ஹalleluya, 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 ஹalleluya. இந்த இடத்திற்கு ஆயிரம் ஆயிரம் மக்கள் ஆண்டவர் அழைத்து வருகிறார். அநேகர் அவரவர் கவலைகளோடும் அவரவருடைய மகிழ்ச்சியோடும் அவரவர்களுடைய துன்பத்தோடும் துயரத்தோடும் வருகிறார்கள். அவர்கள் என்ன துன்பத்தை தாங்கி வருகிறார்கள், எந்த துயரத்தோடு வருகிறார்கள் நமக்கு தெரியாது. அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபித்தால் போதும், ஆண்டவர் அவர்களை தொடுவார். இந்த இடத்திற்கு வந்து கொண்டிருக்கிற, வந்திருக்கிற, வரப்போகிற எல்லா பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஹalleluya, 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 ஹalleluya. கொடுக்கிற பிள்ளைகளுக்கு இன்னும் நிறைவாய் கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும். உள்ளது கொடுக்கப்படும் என்று சொன்னால் கொடுக்க வேண்டும் என்கிற மனமுள்ளவருக்கு ஆண்டவர் நிறைவாக கொடுப்பார். இதோ நம்ம பல்வேறு காரியத்திற்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த ஜெப வேலையினுடைய ஆரம்ப நிலையில் இருக்கிறோம். எல்லாரும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற பிள்ளைகள் நீங்கள் நிறைவடைவீர்கள். இதோ இந்த இடத்திற்கு வருகிற எல்லா வாலிப பிள்ளைகள், சிறு குழந்தைகள், தாய் தந்தையர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாருக்காகவும், வழி தவறி போன வாலிப பிள்ளைகளுக்காக, இதோ வழியறியாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிற சிறு பிள்ளைகள், என்ன செய்வது என்று தெரியாதபடி வெளிபிதுங்கி நிற்கிற, துன்பத்தில் துயரத்தில் சிக்கிக்கொண்டு நிற்கிற பிள்ளைகள் எல்லோரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஹalleluya, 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 ஹalleluya. இந்த இடத்திற்கு வருகிற நோயாளிகளை ஒப்பு கொடுப்போம். நோயுற்ற பிள்ளைகள், உடல் நோயினாலே, மனவியாதியினாலே, இன்னும் பல்வேறு விதமான வருத்தங்களாலே நோயுற்று கிடக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். கரங்கள் இரண்டையும் மார்பிலே வைப்போமா? கரங்கள் இரண்டையும் மார்பிலே வைத்து, இதோ நீங்கள் தாங்கி வந்திருக்கிற தனிப்பட்ட கவலை, கண்ணீர் எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்க. கண்களை மூடி ஆண்டவரிடத்தில் பேசுங்க.
தாவீதின் மகனே, இதோ என் மீது இரக்கமாயிரும் என்று ஒரு மகன் கூப்பிட்டு பேசினான். ஆண்டவர் அவனுடைய கண்ணீரை கண்டார், துடைத்தார். உன்னுடைய கண்ணீரையும் மகனே, மகளே, ஆண்டவர் உன்னுடைய கண்ணீரையும் காண்கிற தேவனாயிருக்கிறார். உன்னை பார்க்கிற தேவனவர், உனக்கு சுகம் அளிக்கிற தேவனவர், உன்னை கைவிடாத தேவனவர். உன் அருகே நின்று உன்னை தோளில் சாய்த்து உனக்கு விடுதலை அருளும் ஆண்டவர் அவர். ஒரு விசை கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட பேசுவாயா? என் மகளே, ஆண்டவரிடத்தில் பேசு. இயேசுவேன்னு கூப்பிடு, அப்பா பிதாவேன்னு கூப்பிடு, என் தகப்பனே என்று கூப்பிடு, என்னை நிரப்புகிற ஆவியானவரே என்று கூப்பிடு.
பிதாவே, என் தகப்பனே, என்னை நிரப்புகிற ஆவியானவரே.
அவர் உன்னை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஆண்டவர் இரக்கம் நிறைந்தவராதனால் நீ அவரை பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதமான நேரம் இந்த நேரம். அவரை நிறைவாய் கண்டுகொள்ளுகிற நேரம். அன்பின் ஆண்டவரே, இதோ பிள்ளைகள் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். வந்திருக்க எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகள் யாரும் வெறுமையாய் செல்லாதபடிக்கு அவர்களை நீங்க நிரப்பும்படியாக உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவினுடைய பரிசுத்த நாமம் இவர்களில் மகிமை அடைவதாக. ஆமேன்.
ஆமென்.
எல்லோரும் ஒரு முறை சொல்லுவோமா? ஆமேன். அப்படி அமர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் பார்க்கிற பிள்ளைகள் பிரகாசம் அடைவார்கள். இன்னைக்கு நீங்கள் உங்கள் வீடுகளில் எத்தனையோ விஷயம் இருக்குது. யார் யாரையோ பார்த்துருக்கலாம். நீங்கள் ஒரு மனுஷங்களை பார்த்துருக்கலாம். இவரை பார்க்கணும், அவரை பார்க்கணும், இவரை போய் நம்ம தே இவர்கிட்ட போய் பேசணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனசில் ஓடிக்கிட்டு இருந்திருக்கலாம். இல்லை நீங்கள் டிவியை திறந்து டிவி பார்த்துருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க. ஒரு சிலர் உங்களை கட்டாயப்படுத்தி கூட கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். உங்கள் அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லை உங்கள் உறவுகள் யாராவது இந்த நட்டாளத்துக்கு போவோம் வா, இங்கே உட்காந்து என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். அப்படி நீங்கள் யார் கூட்டிகிட்டு வந்திருந்தாலும் அல்லது உங்களுடைய விருப்பத்திலே வந்திருந்தாலும் கூட நம்ம இந்த இடத்துல நிறைவை நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். Praise the Lord, ஹல்லேலூயா. ஆண்டவரை பார்க்கணும். நம்ம ஆண்டவரை பார்க்கும்போது பிரகாசம் அடைவோம். Praise the Lord. இந்த இடத்துலையும் பிசாசு வந்து உட்கார்ந்துருப்பான். அவன் தன்னுடைய அடையாளத்தை எல்லாம் வச்சிருப்பான், அதையும் காட்டுவான். அப்போ இந்த இடத்துல கோயிலுக்கு வரவங்க எல்லாருமே கடவுளை பார்க்குறாங்களா அப்படின்னா இல்லை. நிறைய பேர் பிசாசை பார்க்குறதுவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க.
அதனால் ஆண்டவரை பார்க்கணுன்னு ஆசையோடு வந்தவங்க சொல்லுங்க, பிரைஸ் the Lord. நான் ஆண்டவரை தான் பார்க்க வந்தேன், ஆண்டவருடைய பா ஆண்டவரை பார்த்து பிரகாசம் அடைய வந்தேன் அப்படின்னு விரும்புகிறவங்க சொல்லுங்க, பிரைஸ் the Lord. எல்லாரும் ஆண்டவரை பார்த்தா யாரு தான் பிசாசை பார்க்கறது, நான் பிசாசை தான் பார்ப்பேன் அப்படிங்கிறவங்க மட்டும் சொல்லுங்க, பிரைஸ் the Lord. அதுக்கும் நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. ஏன் பிசாசை பார்க்கப்படாது? பிசாசை பார்க்கறதுக்காகவா இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வந்தோம்? ஆண்டவரை பார்த்தோம். உத்து பாருங்க, இயேசுவை பாருங்க, கையை கும்பிடுங்க, கையை கும்பிட்டு ஆண்டவரை உற்று பாருங்க. உங்களுக்கு இந்த பிரசன்னம் தெரிஞ்சால் போதும். ஆண்டவர் உள்ளே தெரிகிறாரா, கண்ணு தெரியுதா, அப்படிலாம் இல்லை. நீங்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்தை பாருங்க. சொல்லுங்க, இயேசு ஆண்டவரே, இயேசு ஆண்டவரே, எங்களுக்காக தந்தையின் விருப்பப்படி இப்பூ உலகத்திலே இறங்கி வந்தீரே, மானிட ம மகனாக எங்களைப் போல் ஒருவராக
இயேசு ஆண்டவரே, எங்களுக்காக தந்தையின் விருப்பப்படி இப்போ உலகத்திலே இறங்கி வந்தீரே. மானிட மகனாக எங்களைப் போல் ஒருவராக
எங்களுக்குள் ஒருவராக
எங்களுக்குள் ஒருவராக வாழ்ந்தீரே.
வாழ்ந்தீரே. அன்று உம்மை பார்க்க முடியாமல் போனாலும்
அன்று உம்மை பார்க்க முடியாமல் போனாலும் இன்று
இன்று இந்த நற்கருணை பிரசன்னத்தின் வழியாக
இந்த நற்கருணை பிரசனத்தின் வழியாக உங்களை நாங்கள் பார்க்கிறோம்.
உங்களை நாங்கள் பார்க்கிறோம். நம்ம கண்ணை திறந்து நற்கருணையை பார்த்து சொல்லுங்க, கண்களை திறந்து பாருங்க. இயேசு ஆண்டவரே, உம்மை காண்கிற நானும் என் வீட்டாரும் இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு மகனும் மகளும் உம்மையே கண்டு உம்மில் பிரகாசமடைய
இயேசு ஆண்டவரே, உம்மை காண்கிற நானும் என் வீட்டாரும் இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு மகனும் மகளும் உம்மையே கண்டு உம்மையில் பிரகாசமடைய
அவமானத்திலிருந்து விடுதலை அடைய நீதிமான்களின் உள்ளத்தை பெற எங்களுக்கு உதவி செய்வீராக.
அவமானத்திலிருந்து விடுதலை அடைய நீதிமான்களின் உள்ளத்தை பெற எங்களுக்கு உதவி செய்வீராக.
பொன்னையோ பொருளையோ அல்ல, நீர் கொடுக்கிற ஞானத்தை பெற ஓடி வந்திருக்கிறோம்.
பொன்னையோ பொருளையோ அல்ல, நீர் கொடுக்கிற ஞானத்தை பெற ஓடி வந்திருக்கிறோம்.
எங்களை நிறைத்து ஆசீர்வதியும்.
எங்களை நிறைத்து ஆசீர்வதியும்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
பாடலை பாடுவோம். உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசம் அடைகிறேன்.
உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசம் அடைகின்றேன்.
ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன்.
உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசம் அடைகின்றேன்.
ஆமென். இயேசுவே,
அவமானம் அடைவதில்லை,
அப்பா
அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை.
கரங்களை தட்டி ஆண்டவரை நோக்கி பாடுவோம். நீங்கள் பாடுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஜெபம். ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்கிறார்.
உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசம் அடைகின்றேன்.
எல்லாரும் சொல்லுவோமா?
உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசம் அடைகின்றேன். அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசம் அடைகின்றேன்.
கண்கள் ஆண்டவரை பார்க்கின்றன. ஆண்டவருடைய கண்கள் நீதிமான்களை பார்க்கிறது. யார் அந்த நீதிமான்கள்? கடவுளை எப்பொழுதும் தங்கள் கண்முன் வைத்திருக்கிற பிள்ளைகள். இதோ நீங்கள் இன்றைக்கு ஆண்டவரை கண்முன் வைத்திருக்கிறீர்கள். இன்றைக்கு நீங்கள் நீதிமான்களாக இருக்கிறீர்கள். இதயத்திலும் அறிவிலும் இந்த ஆண்டவரை முன்வைத்து பாடுவோம்.
கண்கள் நீதிமானை பார்க்கின்றன, செவிகள் மன்றாட்டை கேட்கின்றன.
எல்லோரும்
கண்கள் நீதிமானை பார்க்கின்றன, செவிகள் மன்றாட்டை கேட்கின்றன. இடுக்கண் நீக்கி விடுவிக்கின்றீர், இறுதி வரை நீர் நடத்தி செல்வீர். இடுக்கண் நீக்கி விடுவிக்கின்றீர், இறுதி வரை நீர் நடத்தி செல்வீர். அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. உம்மைத்தான் உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசம் அடைகின்றேன்.
ஆம் ஆண்டவரே, உம்மை பார்க்கிற பிள்ளைகள் பிரகாசம் அடைய நீர் உதவி செய்வதற்காய் நன்றி.
நன்றி இயேசுவே.
இந்த நேரத்திலே நாங்கள் ஏறெடுத்திருக்கிற மன்றாட்டுக்கள், நாங்கள் ஏறெடுத்திருக்கிற எங்களுடைய நவநாள் பக்தி முயற்சிகள், எங்களுடைய அன்பு புனிதர் வழியாக நாங்கள் சமர்ப்பிக்கிற எல்லா காரியங்களையும் நீர் உயர்த்தி ஆசீர்வதிக்கிறீர் அப்பா.
ஆமென்.
இந்த நாளில் பிள்ளைகள் ஏறெடுக்கிற ஜெபங்களை எல்லாம் புனிதர் வழியாக ஆசீர்வதிக்கிறீர் தகப்பனே. இதோ நீர் கொடுக்கிற எல்லா சாட்சியத்திற்காக நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம்.
உடைந்த நொந்த உள்ளத்தோடு கூடவே இருந்து பாதுகாக்கின்றீர். உடைந்த நொந்த உள்ளத்தோடு கூடவே இருந்து பாதுகாக்கின்றீர். அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும் அனைத்தினின்றும் நீர் விடுவிக்கின்றீர். அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும் அனைத்தினின்றும் நீர் விடுவிக்கின்றீர். அவமானம் அடைவதில்லை அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை.
எல்லோருமாய்
அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசம் அடைகின்றேன்.
இயேசுவே
உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசம் அடைகின்றேன். கைகளை மேலே உயர்த்தி நன்றி இயேசுவே, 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 நன்றி இயேசுவே.
நன்றி தகப்பனே.
உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசம் அடைகின்றேன்.
முழந்தாட்படியிடுவோமா? எல்லாரும் முழந்தாட் முடிஞ்சவங்க எல்லாரும் முழந்தாட்படியிடுவோம். முடியாதவங்க நின்று கொள்ளுங்கள் அல்லது உட்கார்ந்து கொள்ளுங்கள். உள்ளத்தை ஆண்டவர் பக்கமாக எடுத்து வைங்க. அப்படியே கண்களை மூடுங்க. அப்படியே கண்களை மூடி நம்முடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்க இருக்கிறோம். நாம் கொண்டு வந்திருக்கிற எல்லா தேவைகளையும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நம்முடைய இந்த பகுதிக்காக, நம்முடைய இந்த தேசத்திற்காக நாம் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் தாமே நாம் வாழுகிற தேசத்தை, நாம் வாழுகிற தமிழகத்தை, நீங்கள் வாழக்கூடிய இந்த பகுதியை இறைவன் ஆசீர்வதிக்க, குடும்பங்களை ஆசீர்வதிக்க, குடும்பத்திற்கு தடையாக இருக்கிற எல்லா கட்டுகளை உடைத்தெறிய பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேக ஆற்றல் தொடர்ந்து வருகிற திருப்பலி வழியாக நாம் ஜெபிக்க இருக்கிற ஜெபங்கள் வழியாக நமக்கு கிடைக்க நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கண்களை மூடுவோமா? எல்லாரும் கண்களை மூடி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவர் தாமே இந்த இடத்துல வல்லமையாய் நம்மை அறிந்திருக்கிற தேவன்.
ஆமென்.
ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். உங்களுடைய தனிப்பட்ட கவலை கண்ணீரை ஒப்பு கொடுங்க. பேசுங்க, இயேசுவேன்னு பேசு. ஆண்டவர் உன்னை காண்கிற தேவன். இயேசுவே, என் வேதனை யாருக்கு தெரியும், என் கவலை யாருக்கு தெரியும் என்று நான் நினைத்தேன். இதோ என் ஆண்டவர் என் வேதனை அறிகிறவராயிருக்கிறீர், என் துன்பங்களை அறிகிறவராயிருக்கிறீர், என் பலவீனத்தை நீர் அறிகிறவராயிருக்கிறீர். ஆண்டவரே, என் குடும்பம் கடந்து செல்கிற இந்த கசப்பை மனிதரிடத்திலே சொல்ல முடியாத வேதனை, நான் யாரிடத்திலே போவேன் தகப்பனே? உம்மை நோக்கி வந்திருக்கிறேன் அப்பா. ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் உடைய கவலை கண்ணீரை இந்த நாளில் மாற்ற அவர் திட்டமாயிருக்கிறார்.
ஆமென்.
ஆண்டவர் இந்த நாளில் உன் கசப்புகளை மாற்றப் போகிற தேவனவர், உன் கட்டுகளை உடைக்கப் போகிற தேவனவர், உன் கண்ணீரை களி நடனமாய் மாற்றுகிற தேவனவர்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இன்றே நீ விடுதலையை காண்பாய் என்று சொல்லுகிறவர், உன் கண்கள் அதிசயத்தை காணும் என்று சொல்லுகிறவர்.
ஆமென். ஆமென்.
இதோ ஆண்டவர் உன்னை பெயர் சொல்லி அழைத்தவர் இடத்திலே உன்னை விடுவிக்கிறார். ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போமா? தூய இறைவனே, தூய வல்லவரே, தூய அழிவில்லாதவரே, எங்கள் மீதும் எங்கள் குடும்பங்கள் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவனே, தூய வல்லவரே, தூய இறைவனே, எங்கள் பகுதியின் மீதும் நாங்கள் வாழும் இந்த இடத்தின் மீதும் இரக்கமாயிரும். தேசத்தை ஒப்பு கொடுப்போம். தேசத்தில் நடக்கிற போர்கள், குழப்பங்கள், நாடுகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தூய இறைவனே, தூய வல்லவரே, தூய அழிவில்லாதவரே, எங்கள் மீதும் எங்கள் தேசங்களின் மீதும் இரக்கமாயிரும். ஆண்டவரே, பிள்ளைகளின் மீது நீர் இரக்கமாயிருக்கிறீர். உம்முடைய நற்கருணை அபிஷேகம் இப்பொழுது வந்திருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாத வல்லமையை கொடுப்பதற்காக, விடுதலையை கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி இயேசுவே.
பிள்ளைகள் இந்த இடத்திலே இந்த ஆலயத்திற்கு, இந்த ஜெபக்கூடத்திற்கு இவர்கள் சாட்சியாய் மாறுவதற்காக நன்றி செலுத்தி தேவ கிருபைக்கு முன்பாக எங்கள் ஜெபங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
எல்லோரும் சொல்லுவோம் ஆமென்.
ஆமென்.
மாண்பியர் கீதம்.
மாண்புயர்யுவருள்ளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்த யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இரக்கம் நிறைந்த இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் தூய மறை பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ நீர் அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எல்லோரும் இரு கைகளை மேலே உயர்த்தி அசைத்து பாடுவோம். நன்றி இயேசுவே. சத்தம் உயர்த்தி பாடுவோம். நன்றி இயேசுவே. இன்னும் சத்தம் உயர்த்தி நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. கைகளை அசைத்து போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.